பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
2 நாள் மழை பெய்யுது, 4 நாள் வெயில் காயுது. இந்த மாதிரி இருந்தா உடம்புக்கு ஒண்ணுமே ஒத்துப்பட்டு வர மாட்டேங்குது. என்ன செய்யறதுனே புரியல.
முத்தழக, என்ன புள்ள நீ பாட்டுக்கிட்டு என்னவோ பேசிக்கிட்டு இருக்க? நிலம் வாங்குறது சம்பந்தமா விசாரிக்க போகணும்னு சொன்னியே, இன்னும் கிளம்பலையா?
இல்ல பட்டக்கா, இன்னைக்கு எங்கேயும் போற மாதிரி இல்ல. என் உடல்நிலை சரியில்லை, வீட்லயே ஓய்வெடுக்க போறேன்.
அடியாத்தி, என்ன திடீர்னு இப்படி சொல்லிப்புட்ட?
மேலுக்கு கொஞ்சம் சுகம் இல்லக்கா, என்னக்கா பண்றது?
நல்ல சத்தான உணவுகளா சாப்பிடணும். உன் பிள்ளைங்களுக்கும் புருஷனுக்கும் பார்த்து பார்த்து செய்யற, உனக்கு நான் மட்டும் பார்த்துக்க மாட்டேங்கிற புள்ள. உடம்புல பலம் இருந்தா தானே எதையும் தாங்க முடியும்.
நீங்க சொல்றதும் வாஸ்தவமான பேச்சு தான். ஆனா நமக்குன்னு எங்க பாத்துக்க முடியுதுக்கா? ஏங்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
அதானே பார்த்தேன், என்னை பார்த்ததும் நீ எதுவும் சந்தேகம் கேட்காம இருந்தாதான் ஆச்சரியம். சரி, என்ன உன் சந்தேகம் கேளு.
காலநிலை மாற்றம், வாழ்க்கை மாற்றம்னு இப்படி எது நடந்தாலும் உடனே அது நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்குது. வனவிலங்குகள், கால்நடைகள், மரம், செடி கொடிகளுக்கு நோய் பாதிப்பு ஏற்படுறத கண்கூடா பாக்குறோம். ஆனா இந்த தண்ணீர்ல வாழ்ற மீன்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் இந்த மாதிரி நோய் தாக்கம் ஏற்படுமாக்கா?
நல்லா கேட்டப்போ, கண்டிப்பா அதுகளுக்கும் நோய் பாதிப்பு உண்டு புள்ள.
ஓ அப்படியா? ஆனா இது பத்தின விவரங்க நமக்கு நிறைய தெரியாது இல்லக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை முத்தழகு, நமக்கு அந்த விவரங்கள் தேவைன்னாதான் தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது. தெரிஞ்சு வச்சுப்போமே, நாளைக்கு யாராவது கேட்டா சொல்லலாம் இல்ல?
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, நீ இப்ப கேட்ட பாரு கேள்வி, அந்த கேள்விக்குரிய பதில் ஒரு பதிவா என்கிட்ட இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கிறியா?
கண்டிப்பாக்கா. யாரு சொன்ன விவரங்க?
நீர்வாழ் உயிரினங்களில் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளின் தோற்றம் மற்றும் பரவல் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சு. சரவணன் அவங்க பல விவரங்களை சொல்லியிருக்காங்க. கேட்போமா?
உலக மக்கள் தொகையில் வந்து 50% மக்கள் வந்து அதிகமாக விரும்பி உண்ணக்கூடிய உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஃப்ரீ அமினோ ஆசிட்ஸ், நிறைய protein, cheaply available amino acids, omega fatty acids நிறைய இருக்குது. அது வந்துலாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படுது. புரதச்சத்து அதிக முக்கிய உணவு வந்து பார்த்தீங்கன்னா மீனாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்தியா தான் உலகளவில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையில் இந்தியா தான் அதிகமாக இருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக சைனாவில் இருக்கிறோம். ஸோ மக்கள் தொகை உயர உயர உணவு உற்பத்தியை பெருக்கக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்க பார்த்தீங்கன்னா நவீன தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க. Intensive systems, non intensive semi system, semi intensive system, இந்த மாதிரி நிறைய நவீன தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க. அந்த நவீன தொழில்நுட்பம்னு பார்த்தீங்கன்னா தீவிர அதிதீவிர தொழில்நுட்ப முறையை பயன்படுத்தி மீன்களை வந்து நிறைய உற்பத்தி பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதிதீவிர மற்றும் தீவிர நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் டென்சிட்டி சொல்லுவாங்க. அதாவது ஃபிஷ் ஸ்டாக்கிங் டென்சிட்டி சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 லிட்டர் தொட்டியில் ஒரு 100 மீன்களை விட்டிங்கன்னா ஓரளவு ஃப்ரீயாக இருக்கும், ஓரளவு வளர்ச்சி இருக்கும். இதே இன்டென்சிவ் செமி இன்டென்சிவ் சொல்லுவாங்க. அதாவது தீவிர அதிதீவிர தொழில்நுட்பம் சொல்லணும்னா இப்போ 1000 லிட்டர் தண்ணியில் 100 மீனுக்கு பதிலாக 500 மீனை போடுறது, 800 மீனை போட்டால் ரொம்ப ஸ்டாக்கிங் இன்டென்சி அதிகமாயிரும். மீன் வந்து நிறைய உணவு சாப்பிடும். அதுக்கப்புறம் அதோட கழிவுலாம் அதிலே விட்டிங்கன்னா அந்த கழிவுல நிறைய யூரிக் ஆசிட் இருக்கும், அம்மோனியா இருக்கும், நைட்ரேட் இருக்கும். நீரோட தரம் வந்து பிஹெச் மாறும், ஆல்கலினிட்டி மாறும், சலைனிட்டி மாறும், நிறைய டாக்ஸிசிட்டின்னு சொல்லுவாங்க. நிறைய அக்குமுலேஷன் ஆஃப் டாக்ஸிசிட்டி சப்ஸ்டன்ஸ் வந்து கிரியேட் ஆகும்னு சொல்லுவாங்க. அது இருந்துச்சுன்னா வந்து வந்து பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து ரொம்ப டாக்ஸிக். அது வந்து மீன் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். குழந்தைக்கு மேலே குழந்தை ரொம்ப கேர் எடுத்து பாதுகாத்துக்கணும். அப்போ தான் வந்து மீன் வந்து ஒரு நல்லபடியாக வளரும். பொல்யூஷன் அது அந்த மாதிரி நிறைய இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகள் உருவாக நிறைய காரணமாக மாறிடுது. இந்த நம்ம மீன் வளர்க்கும் போது பாக்டீரியா நோய்கள், பூஞ்சன நோய்கள், வைரஸ் நோய்கள், ஒட்டுண்ணிகள், இந்த மாதிரி நிறைய நோய் கிருமிகளுக்கு சாதகமாக அந்த கிளைமேட் வந்து மாறி போயிருதுன்னு சொல்கிறாங்க. நோய் வந்ததுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நிறைய மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ஃபிஷரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது. ஆனால் பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது தாவர இலைகளை பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் உடனே எஃபெக்டிவாக இருக்காது, கொஞ்ச நாள் ஆகும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நவீன மருத்துவ முறையினான செயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மருந்து கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த செயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிசிலின் ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் தான். அந்த ஆன்டிபயோட்டிக் வச்சு தான் பெரும்பாலான நோய்களை வந்து குணப்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. நிறைய ஆயிரக்கணக்கான ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து இப்போ நடைமுறையில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்லேருந்து தயாரிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாவரங்களான பிளான்ட்ஸ்லேருந்து தயாரிக்கிறாங்க. இன்னொன்று வந்து அனிமல்ஸ், விலங்குகள்லேருந்து தயாரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசத்தில் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளோரோஃபினிக்கால்னு சொல்லுவாங்க. அந்த குளோரோஃபினிக்கால் வந்து பார்த்தீங்கன்னா டொமைசஸ் வெனிசுலான்னு ஒரு நுண்ணுயிர்லேருந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பெனிசிலின் எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா பெனிசிலின் நொட்டேட்டம் என்ற நுண்ணுயிர்லேருந்து தயாரிக்கிறாங்க. மீன்வளத்துறையில் ஆன்டிபயோட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் அண்ட் என்ட்ரோஃப்ளாக்சாக்சின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் அதிகமாக வந்து மீன் வளர்றதுக்கும் நோய் வந்தால் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இறால் பண்ணையாக இருந்தாலும் சரி, மீன் பண்ணையாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ டெட்ராசைக்ளின் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசஸ் ஆரோஃபேசியன்சிஸ் இந்த ஆர்கானிசம் வந்து ஐசோலேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நித்திய கல்யாணம் சொல்லுவாங்க, அதாவது கேத்ராந்தஸ் ரோசிஸ் சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வின்கிறிஸ்டின் அண்ட் வின் பிளாஸ்டின் ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சர் டிசீஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஃபாக்ஸ்க்ளோ பிளான்ட்னு சொல்லுவாங்க, அதாவது டிஜிட்டாலிஸ் பர்பியூரியா, டிகாக்சிஜெனின் அண்ட் டிஜிடாக்சின் சொல்லுவாங்க. அந்த கெமிக்கல் காம்பவுண்டை யூஸ் பண்ணி நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்றாழை, அதாவது அலோவிரான்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஆந்த்ரோகுயினோன் மருந்து வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலங்குகள்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோர்ஸ் இருக்கு, மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவு பான்கிரியா சொல்லுவாங்க, அதாவது மாட்டோட கணையத்திலேருந்து இன்சுலின் இருக்காங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கான மருந்தே பார்த்தீங்கன்னா மாட்டோட கணையத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன்களிலிருந்து விந்து இருக்குல்ல, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா புரோட்டமைன் சல்ஃபேட் ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கும். அதை வச்சு ஹார்ட் சர்ஜரி, இதயத்துக்கான சர்ஜரிக்கெலாம் அதான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளட் அனிமல் செல் கல்ச்சர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேக்சின்ஸ், தடுப்பூசி வந்து தயாரிக்கிறதுக்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான மருந்துகள் வந்து நிறைய பயன்படுத்தி நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. உலக சுகாதார நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி இதைத்தான் வந்து உலகம் ஃபுல்லாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்கச்சக்கமான ஆன்டிபயோட்டிக் இருக்குது. அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு 6 கிளாஸஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா aminoglycosides, macrolides, penicillin, sulfonamides, quinolone, tetracycline. So இதெல்லாம் வந்து கமர்ஷியலி அவைலபிள் ஆன்டிபயோட்டிக்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நச்சுத்தன்மை கம்மியாக இருக்கும், விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கு, மற்ற ஆர்கானிசத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்னு சொல்லி உலக சுகாதார நிலையமே வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜூனாட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜூனாட்டிக் டிசீஸ்னால் விலங்குகளிலிருந்து மனிதருக்கு மூலியமாக பரவக்கூடிய நோய் தான் ஜூனாட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த 2019 கொரோனா வைரஸ் ஜூனாட்டிக் டிசீஸ்க்கு ஒரு பெஸ்ட் உதாரணம்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூனாட்டிக் டிசீஸில் பாக்டீரியாலையும் இருக்குது, பூஞ்சனத்துலையும் இருக்குது, ஒட்டுண்ணிலையும் இருக்குது, அதே மாதிரி வைரஸ்லையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. மீன் வளத்தில் பார்த்தீங்கன்னா ஜூனாட்டிக் டிசீசஸ் வந்து பாக்டீரியாலையும் இருக்குது, பூஞ்சன நோயிலும் இருக்குது, ஒட்டுண்ணிலும் இருக்குது, வைரஸில் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வளரக்கூடிய, அதாவது பாக்டீரியா பேத்தோஜன் பார்த்தீங்கன்னா ஏரோமோனாஸ் ஹைட்ரோஃபிலா. இது வந்து எங்கே பார்த்தாலும் இந்த ஏரோமோனாஸ் ஹைட்ரோஃபிலா இல்லாத நோய் இல்லாத மீனே இருக்காது. எல்லா பக்கமும் சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோமோனாஸ் ஹைட்ரோஃபிலான்னு சொல்லுவாங்க. நிறைய இறால் பண்ணையில் வந்து விப்ரியோஸ்ங்கிறது வந்து மேஜர் ப்ராப்ளமாக இருக்கும். இறால் பண்ணையில் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து இங்கே செக் பண்ணி பார்த்தாலே விப்ரியோ பேத்தோஜன், பாக்டீரியா பேத்தோஜன் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. விலங்குகளிலிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய நோய்களில் ஜூனாட்டிக் டிசீஸ்னு சொல்லுவாங்க. பாக்டீரியாவில் வந்து Aeromonas hydrophila, Vibrio, Edwardsiella, Mycobacterium, Streptococcus and Pseudomonas. Bacteria நோயிலிருந்து ஒரு விலங்குலேருந்து இன்னொரு விலங்குகளுக்கு நோய் பரவ நோயை தான் விலங்குகளிலிருந்து மனிதருக்கு பரவக்கூடிய நோயை தான் ஜூனாட்டிக் டிசீசஸ் ஆஃப் பாக்டீரியல் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோன்னா பூஞ்சன நோய்கள். பூஞ்சன நோய்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பூஞ்சன நோய்கள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா விலங்குகள்லேருந்து மனிதனுக்கு தாகக்கூடிய தொற்று நோயாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெசிடோ போலோமைகோசிஸ் அண்டு போரோ ட்ரைகோசிஸ், இந்த ரெண்டு பூஞ்சன நோய்கள்னு பார்த்தீங்கன்னா விலங்குகள்லேருந்து மனிதருக்கு தாகக்கூடிய நோயாக இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணிகள், அதாவது பேரசைட்னு சொல்லுவாங்க. ஒட்டுண்ணிகளை வந்து பார்த்தீங்கன்னா நெமட்டோட், செஸ்டோட், ட்ரெமட்டோடும்பாங்க. நெமட்டோனா அதாவது நூற்புழு, நாடாப்புழு, தட்டைப்புழுன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குலேருந்து மனிதருக்கும் மனிதர்லேருந்து அடுத்தடுத்து பரவக்கூடிய நோயை ஒட்டுண்ணியான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து one of the zoonotic diseases சொல்லியிருக்காங்க அக்வாகல்ச்சரில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வைரஸ். வைரஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொரோனா வைரஸ் சொல்லியிருக்கோம், COVID-19 corona virus சொல்லியிருக்கோம். இங்கே அக்வாகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா கொய் ஹெர்ப்ஸ் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா நோடோ வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு வைரஸும் பார்த்தீங்கன்னா ஜூனாட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. விலங்குலேருந்து மனிதருக்கு பாதிக்கக்கூடிய நோயாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த நுண்ணுயிர் எதிர்ப்புகளை கண்டுபிடிக்கிறது? பொதுவாகவே வந்து நிறைய மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து ஃபினோடைபிக் மெத்தட்னு சொல்லுவாங்க, பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறது ஃபினோடைபிக் மெத்தட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜீனோடைபிக் மெத்தட்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாலிகுலர் லெவலில் ஒரு பாக்டீரியாவில் வந்து ஜீனோட்டிக் டிசீசஸ் பரவுனா, சரி ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் ஜீன் இருக்குன்னா பாக்டீரியா வந்து டிஎன்ஏ எடுத்து அந்த டிஎன்ஏ வந்து பிசிஆர்னு சொல்லுவாங்க, பாலிமரைஸ் செயின் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அதில் போட்டு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட பேஸ் பேரில் வந்து ஆம்பிளிஃபை ஆகும், அதை வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதான் மாலிகுலர் கன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஃபீனோடைபிக் மெத்தட்னு சொல்லுவாங்க, பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது. நிறைய கமர்ஷியலாகவே வந்து ஆன்டிபயோட்டிக் டிஸ்க்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆன்டிபயோட்டிக்கும் ஒரு கமர்ஷியல் ஆன்டிபயோட்டிக் டிஸ்க் இருக்குது. ஒரு முல்லர் ஹிண்டன் அகார் மீடியான்னு இருக்குது. அந்த மீடியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பேத்தோஜன், இப்போ ஏரோமோனாஸ் ஹைட்ரோப்லா ஏரோமோனாஸ் ஹைட்ரோப்லா வந்து அந்த முல்லர் ஹிண்டன் அகாரில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த டிஸ்க்கு வச்சுட்டு ஒரு 37 டிகிரி சென்டிகிரேடில் இன்குபேட்டரில் வச்சிடணும். வச்சுட்டு அடுத்து ஒரு 16 மணி நேரத்தை வந்து 24 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கை சுற்றி ஒரு ஜோன் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதான் இன்ஹிபிஷன் ஜோன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த டிஸ்கை சுற்றி எந்த ஒரு பாக்டீரியா பேத்தோஜன் இருந்துச்சுன்னா ரெசிஸ்டன்ட் சொல்லுவாங்க, இல்லைனா சசப்டம்னு சொல்லுவாங்க. அதாவது இல்லைனா கண்ட்ரோல் ஆகுன்னு சொல்லுவாங்க அர்த்தம், இருந்துச்சுன்னா அது ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஜீன்ஸ் வந்து இருக்கிறதா அர்த்தம். ஸோ இப்படி வச்சு கண்டுபிடிக்கலாம். அதான் டிஸ்க் டிஃப்யூஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அகார் டைலூஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ராத் டைலூஷன், அடுத்து இ டெஸ்ட் ஆர் டிஜிட்டல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 வகையான டெஸ்ட்டில் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்து எப்படி இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் வந்து டெவலப் ஆகுது, எப்படி வந்து நுண்ணுயிர் எதிர்ப்பியல் வந்து உருவாகுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அதில் வந்து ரெண்டு மெத்தடில் சொல்கிறாங்க. ஒன்று வந்து நேச்சுரல் ரெசிஸ்டன்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் அக்யூட் ரெசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. செயற்கை முறையாக ரெசிஸ்டன்ட் ஒன்று உருவாகுறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையாக எதிர்ப்பு திறன் வந்து உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேத்தோஜன் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. ஒரு பேத்தோஜன் வந்து ஏரோமோனாஸ் ஹைட்ரோப்லா பாக்டீரியல் பேத்தோஜன் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்க. அதுக்கு வந்து மருந்து கொடுக்குறீங்க. இப்போ டெட்ராசைக்ளின் ஒரு மருந்து வந்து கொடுக்குறீங்க. ஸோ இப்போ கொடுக்கும்போது சப்போஸ் அது வந்து ஒர்க் ஆகலைன்னா என்ன காரணம்னா மருந்து வந்து உள்ளவே போக முடியாத நிலைமைக்கு மாறுறது தான். மருந்தால் வந்து அந்த பாக்டீரியல் செல் அந்த இன்ஃபெக்டட் பேத்தோஜனுக்குள்ளே உள்ளே போக முடியாது. ஏன்னா அந்த பேத்தோஜன் வந்து தடுத்துரும், உள்ளே வராமல் பார்த்து தடுத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிதை மாற்ற பாதையே வந்து இல்லாமல் மாற்றி விடுறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா செல்லே வந்து மருந்தவே வந்து செயலிழக்க வச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 3 மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக டெவலப் ஆகும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆர்கானிசம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேரண்டல் கேரக்டர்னு சொல்லுவாங்க. ஜெனட்டிக் கேரக்டர் பேஸ் பண்ணி வந்து நேச்சுரலாகவே வந்து ரெசிஸ்டன்ட் டெவலப் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரெசிஸ்டன்ட் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை முறையில் ரெசிஸ்டன்ட் டெவலப் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ செயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா that is மரபணுக்கள் மூலியமாக ரெசிஸ்டன்ட் மெக்கானிசம் வந்து டெவலப் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மரபணு பரிமாற்றம்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியாவோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 16 மணி நேரத்தில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன் செல் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஈஸியாக வந்து செல் டிவிஷன், மைட்டாசிஸ், மியாசிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் செல்லை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து அந்த பாக்டீரியாவுக்கு இருக்குது. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவில் ஜீனோமிக் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பிளாஸ்மிட் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அந்த பிளாஸ்மிட் டிஎன்ஏ வந்து தான் கேரியராக யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மைட்டாசிஸ், மியாசின்னு சொல்லுவாங்க. இனப்பெருக்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1 வந்து 4ஆக மாறும், 4 வந்து 8ஆக மாறும், 8 வந்து 16ஆக வரும். அப்படி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதோட ஜெனட்டிக் மெட்டீரியல் அந்த மரபணு மாற்றங்கள் வந்து ஈஸியாக வந்து இணைக்கிறது, கடத்தல், உருமாற்றம், இடமாற்றம் இப்படி நடந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் கேரக்டர்ஸ் அதாவது மரபணு மாற்றம் வந்து அடைஞ்சு அது ஈஸியாக வந்து ரெசிஸ்டன்ட் மெக்கானிசம் வந்து டெவலப் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் வந்து டெவலப் ஆயிருச்சு. அதை எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணுறது மாதிரி சொல்கிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து நிறைய மருந்து இருக்குது. அதாவது நேரோ ஸ்பெக்ட்ரம், ப்ராட் ஸ்பெக்ட்ரம் சொல்லுவாங்க. நேரோ ஸ்பெக்ட்ரம்னா ஒரு மருந்து, இப்போ ஒரு பேத்தோஜன், ஒரு ஏரோமோனாஸ் ஹைட்ரோபுலானா ஏரோமோனாஸ் ஹைட்ரோபுலாவுக்கு ஸ்பெசிஃபிக் மருந்து மட்டும் தான் கொடுக்கணும், அதுக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகணும். இதுலேயே வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவாங்க. ஒரே மருந்து வந்து மல்டிபிள் பேத்தோஜன் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா பாக்டீரியல் நோயும் கண்ட்ரோல் ஆகும், ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா பூஞ்சண ஆகும் கண்ட்ரோல் ஆகும், ஒட்டுண்ணி நோயும் கண்ட்ரோல் ஆகும். ஒரே மருந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னா ஒரே மருந்து மல்டிபிள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது. இதனால் ரெசிஸ்டன்ட் டெவலப் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு ஒரு மருந்தை வந்து கான்செப்ட் வந்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா அது வந்து ரெண்டு வகையாக செயல்படும். ஒன்று வந்து நோயை வந்து வளர விடாமல் குறைக்கும், இன்னொன்று வந்து கம்ப்ளீட்டாக வந்து வளர்ச்சி வந்து ஸ்டாப் பண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வளர்ச்சி வந்து ஸ்டாப் பண்ணுற மருந்து தான் கொடுக்கணும், வளர மருந்தை குறைக்கிறது வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச நச்சுத்தன்மை உள்ள மருந்தை வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தடவை கொடுத்தாலும் ஒரே டோஸில் வந்து கண்ட்ரோலாக இருக்கிற மாதிரி மருந்து கொடுத்தா தான் பெட்டராக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிப்பீட்டட் டோஸில் கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா அது வந்து ரெசிஸ்டன்ட் டெவலப் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதோட அக்குமுலேஷன் ஆஃப் டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் வந்து லிவரோ கிட்னியோ இல்லை நம்ம உடம்புல போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஆர்கனை வந்து ஸ்லோவாக வந்து சிதைச்சிக்கிட்டே வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொன்று வந்து குட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லுவாங்க. மீன் வந்து ரொம்ப சென்சிட்டிவான அனிமல். ஸோ வந்து ரொம்ப குழந்த மாதிரி பார்த்துக்கணும். நீர் ஆதாரத்தை சுற்றி pH, alkalinity, salinity, hardness, pH, temperature இதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ப்ராப்பராக வந்து தண்ணியை மாற்றணும். இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா நம்ம வந்து மீனுக்கு வந்து எந்த ஒரு நோயும் இல்லாமல் கொண்டு வரலாம். இன்னொன்று வந்து ப்ரோபயோட்டிக் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. லாக்டோபேசிலஸ், ஸ்ட்ரெப்டோமைசஸ் இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு திறன் கூடிய ப்ரோபயோட்டிக் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு நோய் உள்ளே அது பெரும்பாலும் போய் பார்த்தீங்கன்னா அந்த உணவுக்குள்ள வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ட் போய் உட்காந்துக்கும். எந்த ஒரு நோய் உள்ளே போனாலும் அதை வந்து கில் பண்ணி டைஜஸ்ட் பண்ணி உள்ளேயே அனுப்பாமல் பார்த்துக்குன்னு சொல்லுவாங்க. ப்ரோபயோட்டிக் பாக்டீரியா கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், எந்த ஒரு நோயும் உள்ளே விடாமல் பார்த்துக்கிறதுக்காக சிறந்த வழிமுறையும் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
என்ன முத்தழகு, நீர்வாழ் உயிரினங்களில் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளின் தோற்றம் மற்றும் பரவல் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சு.சரவணன் அவங்க விவரங்களை விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து சொன்னாங்கல்ல?
கண்டிப்பாக்கா, அருமையான விவரங்க நல்ல தெளிவா எடுத்து சொல்லிப்புட்டாங்க. இந்த உலகத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விவரங்க எம்புட்டோ இருக்குக்கா.
ஆமா முத்தழகு, இந்த பூமி பெரும்பாலும் நீரால சூழப்பட்டிருக்குதுன்னு நமக்கு தெரியும். அம்புட்டு நீரையுமா நம்ம பயன்படுத்துறோம்? நாம வாழற இடத்துல இருக்கிற நீரைத்தானே நம்ம பயன்படுத்திக்கிறோம். அது போலத்தான் இந்த விவரங்களும். தேவையானதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைக்கு அவசியமானதை பயன்படுத்திக்க போறோம். என்ன நான் சொல்றது?
ஆமா ஆமா.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டும் தொழில்நுட்பங்கள். காய்கறிகள் சத்து நிரம்பியவையாகவும் மருத்துவ பண்புகள் மிக்கவையாகவும் உள்ளதால் அன்றாட உணவில் முக்கிய பங்காற்றுகின்றன. காய்கறிகளின் சேமிப்பு காலம் மிகவும் குறைவு என்பதோடு பெரும்பகுதி வேக வைத்தோ பச்சையாகவோ உண்ணக்கூடியவை என்பதால் ஆண்டு முழுவதும் விளைவிக்க வேண்டியதாக உள்ளது. இந்த நிலையில் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாட்டை குறைக்கவும் தொடர்ந்து காய்கறிகளை பயிரிடும்போது மண்ணில் தோன்றும் நூற்புழு வேரழுகல் நோய்களை கட்டுப்படுத்தவும் காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல் சிறந்த தொழில்நுட்பமாக அமைகிறது. காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டும் தொழில்நுட்பம் கடந்த 1920ஆம் ஆண்டில் ஜப்பான் மற்றும் கொரியாவில் நெறிமுறைப்படுத்தப்பட்டது. காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல் என்பது பூச்சி நோய் தாக்காத இணையும் பண்புடைய ஒரே இனமான வேர்ச்செடியின் மீது அதே இனத்துடைய அதிக விளைச்சல் தரக்கூடிய விரும்பும் பண்புகளுடைய தாய் செடியை தண்டு குச்சியாக பயன்படுத்தி ஒட்டுக்கட்டுதல் ஆகும். தண்டு குச்சியை ஒட்டுக்குச்சி என்றும் அழைப்பர். ஒட்டுக்கட்டிய செடியை நடவு செய்யும் பொழுது தண்டு குச்சியினுடைய தரம் மற்றும் பண்புகளும் வேர் செடியினுடைய வறட்சியை தாங்கும் பண்புகளும் நூற்புழு மற்றும் வேரின் மூலமாக பரவும் நோய்களை தாங்கி வளரும் பண்பும் ஒருங்கே கிடைக்கின்றன. கத்தரி இந்தியா முழுவதும் பயிரிடப்படும் காய்கறி பயிராகும். இந்தியாவில் கத்தரியின் உற்பத்தி திறன் ஹெக்டருக்கு 17.5 டன்னாக உள்ளது. ஒட்டுக்கத்தரியின் பயன்களாக நீண்ட ஆணிவேர் கொண்டதால் வறட்சியை தாங்கக்கூடியது. இது மாறுபட்ட தட்பவெட்ப நிலைகளை தாங்கி வளரக்கூடியது. மண்ணின் அதிக அமிலத்தன்மை மற்றும் அதிக உவர்த்தன்மையும் தாங்கி வளரக்கூடியது. மண்வழி தோன்றும் வாடல் நோய் மற்றும் நூற்புழு தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது. அதிக அளவில் விளைச்சல் தரவல்லது. கத்தரி இனச்செடியான சுண்டக்காய் செடியை வேர் செடியாகவும் தேவையான கத்தரி ரகத்திலிருந்து இளம் தளிர் தண்டினை எடுத்து தண்டு குச்சியாகவும் வைத்து இணைப்பதே ஒட்டு கத்திரி என்பதாகும். சுண்டக்காய் செடி தமிழ்நாட்டின் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு அதிக ஆண்டுகள் வளரும் தன்மை கொண்டது. அது மட்டுமல்லாமல் பூச்சிகள், நோய்கள் மற்றும் நூற்புழுக்களின் தாக்குதலை தாங்கி வளரும் தன்மையுடையது. அதிக அளவு விளைச்சல் தரவல்ல ரகங்களின் விதைகளை விதைத்து அதிலிருந்து இளம் தளிர் குச்சிகளை தேர்வு செய்தல் வேண்டும். நிலத்தை நன்கு உழுத பிறகு சம அளவில் மணல் மற்றும் மக்கிய தொழு உரம் கலந்து 1 மீட்டர் அகலமும் வசதியான அளவில் நீளமும் கொண்ட மேட்டு பாத்திகளை அமைக்க வேண்டும்.
சுண்டைக்காய் விதைகளை 4% பொட்டாசியம் நைட்ரேட் கரைசலில் 24 மணி நேரம் ஊற வைத்த பிறகு மேட்டுப்பாத்திகளில் விதைக்க வேண்டும். மேட்டுப்பாத்திகளின் குறுக்கே 5 சென்டிமீட்டர் இடைவெளியில் கோடுகளை கிழித்து அவற்றின் மேல் விதைகளை ஒரே சீரான இடைவெளியில் தூவி மேல் மண்ணால் மூடி வைக்கோல் அல்லது காய்ந்த புல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை மெல்லிய போர்வை போல விரித்து மூடி பூவாளியின் மூலம் காலையும் மாலையும் நீர் ஊற்றி வர வேண்டும். விதைத்த ஒரு வாரத்தில் விதைகள் முளைத்து வரும். முளைத்த பிறகு 15 நாட்கள் கழித்து மண் மற்றும் மணல், தொழு உரம் சம அளவில் கலந்து நிரப்பப்பட்ட பாலித்தீன் பைகளுக்கு செடிகளை மாற்ற வேண்டும். பின்பு 10 நாட்களில் செடிகள் ஒட்டு கட்டுவதற்கு தயாராகிவிடும். தண்டு குச்சி செடியை உற்பத்தி செய்ய தேவையான ரகம் அல்லது வீரிய ஒட்டு ரகத்தை தேர்வு செய்து அதன் விதைகளை வேர்ச்செடியை நாற்றங்காலில் தயார் செய்தது போன்றே இதையும் தயார் செய்ய வேண்டும். ஆனால் தண்டுக்குச்சி செடியை உற்பத்தி செய்வதற்கு சுண்டைக்காய் விதையை விதைத்த நாளிலிருந்து 10 நாட்களுக்கு பிறகு நாற்றங்காலில் விதைக்க வேண்டும். விதைத்த 25 நாட்களில் தண்டுக்குச்சி ஒட்டு கட்டுவதற்கு ஏற்ற தடிமனுடன் இருக்கும். வேர்க்குச்சியும் இளந்தளிர் குச்சியும் 4 இலைகள் விட்ட நிலையில் வேர்ச்செடியின் மேல் பகுதியை 10 சென்டிமீட்டர் உயரத்தில் கூர்மையான சுத்தமான கத்தி கொண்டு நீக்கிவிட்டு நீளவாக்கில் ஒரு சிறு பிளவு ஏற்படுத்த வேண்டும். பின்னர் அதே பருமன் உள்ள இளந்தளிர் குச்சியின் வேரை நீக்கிவிட்டு தண்டின் இலைகளை இரு நுனி இலைகள் மட்டும் விட்டு இதர இலைகளை நீக்கிவிட்டு வி வடிவத்தில் இருபுறமும் சீவி வேர்க்குச்சியின் பிளவுபட்ட பகுதியில் நுழைத்து நெகிழி இணைப்பான் கொண்டு இணைக்கலாம். பின்னர் ஒட்டுக்கட்டிய செடிகளை ஒரு சிறு பாலித்தீன் உறை கொண்டு நுனியை மூடி நிழல் வலைக்கூடத்தில் சுமார் 70 முதல் 80% ஈரப்பதம் இருக்குமாறு 8 நாட்கள் வைக்க வேண்டும். பிறகு உரையை எடுத்துவிட்டு 10 முதல் 15 நாட்கள் நிழல் வலைக்குழியில் வைக்க வேண்டும். ஒட்டு இணைந்த பிறகு 10 நாட்கள் வெளி சூழலில் வைத்து ஒட்டு செடிகளை வயலில் நடவு செய்யலாம். வேர்க்குச்சி அதிக அளவு நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை மண்ணில் இருந்து எடுத்துக்கொள்ளும் தன்மையை பொறுத்தே விளைச்சல் காரணிகள் அதிகரிக்க காரணமாகும். நடவு செய்யப்பட்ட நிலத்தை 4 முதல் 5 முறை நன்கு உழ வேண்டும். கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு 25 டன் மக்கிய தொழு உரம் இட்டு நன்கு கலக்க வேண்டும். மேலும் 200 கிலோ தழைச்சத்து, 200 கிலோ மணிச்சத்து மற்றும் 100 கிலோ சாம்பல் சத்து அடி உரமாக இட வேண்டும். இதில் 50% தழைச்சத்தான 100 கிலோவை மேலுரமாக இட வேண்டும். நடவு வயலில் அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போ பாக்டீரியா நுண்ணுயிரியை ஹெக்டருக்கு 2 கிலோ என்ற அளவில் 50 கிலோ தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். பேசிலஸ் செப்டலிஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி உயிர் காரணியை ஹெக்டருக்கு 2.5 கிலோ என்ற அளவில் 100 கிலோ தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். தயார் செய்த நடவு வயலில் 1 மீட்டர் இடைவெளியில் 1 கன அடி அளவு உள்ள சிறு குழிகள் எடுக்க வேண்டும். நன்கு ஒட்டுப்பிடித்த ஒட்டு கத்திரி செடிகளை இக்குழிகளில் வரிசையாக நட வேண்டும். ஒட்டு செடிகளை ஜூன், ஜூலை மற்றும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் நடலாம். ஒட்டு செடியை நடவு செய்த உடனே நீர் பாய்ச்ச வேண்டும். அதன் பின்னர் 7 முதல் 10 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். களைகள் முளைக்கும் முன் அவற்றை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டேருக்கு 1 லிட்டர் ஃப்ளூ குளோரலின் களைக்கொல்லியை நீரில் கலந்து ஒரே சீராக தெளிக்க வேண்டும். களைக்கொல்லியை தெளிக்கும் போது மண் ஈரமாக இருக்க வேண்டும். பிறகு ஒட்டு கத்திரி செடி நடவு செய்தவுடன் மெதுவாக வளரும் களைகளை அவ்வப்போது எடுக்க வேண்டும். நட்ட ஒரு மாதம் கழித்து மீதமுள்ள தழைச்சத்தான 100 கிலோவை இட்டு மண் அணைக்க வேண்டும். ஒட்டு செடியை தோட்டத்தில் நட்ட பிறகு தாங்கு குச்சி கொண்டு முட்டு கொடுக்க வேண்டும். இதனால் செடிகள் நேராகவும் காற்றில் சாயாமலும் இருக்கும். ஒட்டுக்கட்டிய தளிர் செடியில் ஒட்டு பகுதியின் கீழ் உள்ள சுண்டக்காய் செடியிலிருந்து போத்துக்கள் முளைத்து வரும். அவற்றை ஒவ்வொரு 10 நாட்கள் இடைவெளியிலும் நீக்க வேண்டும். நடவு செய்த 30 முதல் 40 நாட்களில் முதல் அறுவடை செய்யலாம். காய் பிஞ்சாக இருக்கும்போது விதைகள் முற்றுவதற்கு முன் அறுவடை செய்ய வேண்டும். காய்களை சுமார் 3 முதல் 4 நாட்கள் இடைவெளியில் அறுவடை செய்யலாம். ஒரு செடிக்கு சுமார் 10 கிலோ வரை 6 மாதங்களில் விளைச்சல் கிடைக்கும். ஒட்டு செடியை 6 அல்லது 8 மாதங்கள் கழித்து மருதாம்பு செய்ய வேண்டும். ஒட்டு செடியின் அனைத்து கிளைகளையும் தரையிலிருந்து 10 முதல் 20 சென்டிமீட்டர் உயரத்தில் வெட்டி வெட்டு பகுதியை தாமிர ஆக்சிகுளோரேட் பசை கொண்டு தடவி விட வேண்டும். பிறகு செடிக்கு மண் அணைத்து நீர் பாய்ச்ச வேண்டும். இதிலிருந்து பல புதிய தளிர்கள் துளிர்விட ஆரம்பிக்கும். இவற்றிலிருந்து வளமான 6 முதல் 8 கிளைகளை மட்டும் வளரச் செய்து மற்றவற்றை நீக்கிவிட வேண்டும். பிறகு பூக்கள் பிடித்து காய்கள் தோன்ற ஆரம்பிக்கும். அதன் மூலம் ஒட்டு செடியை மேலும் 4 மாதங்கள் வரை வளர்த்து அதிக விளைச்சல் பெறலாம். இந்த மருதாம்பு முறைக்கு முதலில் அளித்த உர அளவை இங்கேயும் 3 நாட்கள் இடைவெளியில் அளிக்க வேண்டும். மேலும் தேவைப்பட்டால் மற்றும் ஒரு முறை மருதாம்பு விட்டு கத்தரி செடியை வளர்க்கலாம். ஒட்டுக்கட்டும் முறைகளின் மூலம் உருவாக்கப்பட்ட கத்தரி செடியில் ஆண்டுக்கு ஒரு செடிக்கு சராசரியாக 10 முதல் 12 கிலோ வரையிலும் ஹெக்டருக்கு அதிகபட்சமாக 110 டன் வரையிலும் விளைச்சலாக பெறலாம். காய்கறி பயிர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டை குறைக்கவும், தொடர்ந்து காய்கறிகளை பயிரிடும்போது மண்ணில் தோன்றும் நூற்புழு வேரழுகல் நோய்களை கட்டுப்படுத்தவும் காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல் சிறந்த தொழில்நுட்பமாக அமையும். எனவே விவசாயிகளை இதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.